வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லி சரவண பவனில் போய் சோறு வாங்க போனேன். ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கினேன். 4 சாப்பாடு 680 ரூபா. அப்போ ஒரு சாப்பாடு 170 ரூபா. வீட்டில் வந்து சோத்தை பிரித்தா சோறு கொஞ்சோண்டு இருந்துச்சு. என்னடா இது கொஞ்சோண்டு இருக்குது, யாருக்குமே 10,000 சொல்லிட்டு வெயிட்டு போட்டு பார்த்தா அவன் மடித்து வச்சிருக்க இலை பேப்பரோட சேர்த்து 445 கிராம். அந்த இலையும் பேப்பரையும் கழிச்சா சோறு வெறும் 400 கிராம். இந்த 400 கிராம் சோத்துக்கு சாம்பார், ரசம், மோர், வத்தக்குழம்பு, கூட்டு, பொரியல், தயிர், ஊறுகாய் வேறு. ஏய்யா, நீ கொடுத்த சோறு சாம்பாருக்கு மட்டும்தான் பத்தும். இந்த வத்த குழம்பு, மோர் குழம்பு, காரக்குழம்பு, ரசத்துக்கெல்லாம் வந்து 4 வீட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட முடியும் சொல்லு? ஒரு ஆளுக்கு பத்த மாட்டேங்கியா? நீ 170 ரூபாய்க்கு விற்கிற சோறு ஒரு ஆளுக்கு பத்த மாட்டேக்கு, குழந்தைங்கள் கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ அநியாயமாக சோறு வைப்பீங்க 170 ரூபா வாங்கிட்டு சொல்லு? இருந்தது 1000 பிரான்ச் இருந்துச்சு. சரவண பவன் அப்படின்னா ஒரு காலத்தில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா பிரியாணி வாங்கி கொடுத்தா கூட பெருமையாக பேச மாட்டாங்க. ஆனால் சரவண பவனில் சோறு வாங்கி கொடுத்தா ஊர் முழுக்க பேசுவாங்க, சரவண பவனில் சோறு வாங்கி கொடுத்தான். அப்படி பேர் வாங்கின ஹோட்டலு இன்னைக்கு 170 ரூபாய் வாங்கிட்டு வயிறு நிறைய சோறு கொடுக்க மாட்டேங்கான். அந்த 400 கிராம் கொடுக்கறத கூட ஒரு 200 கிராம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துவோம்ல. சொல்லு, சோத்தில் அடிக்காதையா. நீ ஒன்றும் கம்மியாக காசு வாங்கலை, 50 ரூபா 60 ரூபா வாங்கலை. இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நல்ல தரமான ஹோட்டலில் 100 ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்குது. பட் இருந்தாலும் வந்த சொந்தக்காரனுக்கு சரவண பவனில் வாங்கி கொடுக்கணும்னு வந்தது ஒரு குத்தமா? தயவு செய்து சொல்கிறேன், வாங்குற காசுக்கு வக்கனையா சோத்தை கொடுங்க. ஒரு மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே பொருள் சோறு மட்டும்தான். என்ன அதுவும் நீங்கள் அவங்கள்ட்ட சும்மா நாங்கள் வந்து பிச்சை எடுக்க வரல, காசை கொடுத்தா வாங்குறோம். 170 ரூபாய் உன்ட்ட சோத்தை கொடுத்து வாங்கிட்டு நீ சாம்பாருக்கும் ரசத்துக்கும் மோருக்கும் பக்கத்தில் ஏதாவது ஹோட்டலில் போய் ஒயிட் ரைஸ் வாங்கிட்டு அங்கே பசங்க சாப்பிட முடியும்? அநியாயம் பண்ணாதீங்கய்யா.